Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கோவக்காய் வச்சு அவியல் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய காய்கறிகள் போட்டு அவியல் செய்யலாம். அதே போல் ஒரு காய் போட்டு கூட அவியல் செய்யலாம். அந்த டைப்பில் தான் கோவக்காய் அவியல் செய்கிறேன். டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கோவக்காவை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சு தேவையான அளவு ஆயில் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு, ஒரு பெரிய பல்லாரி எடுத்து அதை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சிருக்க கோவக்காவும் சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மூடி போடுங்க. லைட்டாக தண்ணி கொதி விட்டு வர டைமில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி போட்டுக்கோங்க. அது வெந்து வர டைமில் ஒரு காமுறி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு நாலு மிளகாய் எடுத்திருக்கேன். சின்ன மிளகானால நாலு மிளகாய் எடுத்திருக்கேன். இதே இது பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டு போதும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து அதை கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். அந்த டைமில் கோவக்காய் நல்லாவே வெந்துடும். அரைச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லைட்டாக மூடி போட்டு சிம்மில் வச்சு கொஞ்சமாக அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் வேக விட்டு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும்.